அன்புக்குரிய இறை பிள்ளைகளே, நம்ம பொது காலத்தினுடைய 17வது ஞாயிறின் வெள்ளிக்கிழமை பொழுது இன்றைக்கு ஆண்டுடைய வார்த்தையை நாம் சிந்திக்க போகிறோம். குறிப்பாக இன்றைக்கு முதல் வெள்ளி, இயேசுடைய திருஹிருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள். அந்த மனநிலையோடு இறை வார்த்தையை கேட்போம். மத்தேயு நற்செய்தி 13வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 54 தொடங்கி 58 முடிய. தமது சொந்த ஊருக்கு வந்து அங்குள்ள தொழுகை கூடத்தில் அவர்களுக்கு கற்பித்தார். அதை கேட்டவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். அவர்கள், எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது? எப்படி இந்த வல்ல செயல்களை செய்கிறார்? இவர் தச்சருடைய மகன் அல்லவா? இவருடைய தாய் மரியா என்பவர் தானே? யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர்கள் அல்லவா? இவர் சகோதரிகள் எல்லோரும் நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா? பின் இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், தன் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்ற எங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் அவர் அங்கு பல வல்ல செயல்கள் செய்யவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமான பிள்ளைகளை, இந்த நாளிலும் கூட கடவுளுடைய வார்த்தையை நாம் கேட்டிருக்கிறோம். அந்த வார்த்தையின் அடிப்படையில சிந்திக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நல்ல ஒரு இறை வார்த்தை பகுதி இல்லையா? ஆண்டவர் ஊர ஊரெல்லாம் சுத்தி நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருக்கிறார். அவர் சொந்த ஊருக்கு வரும்போது அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றதான் இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி பகுதி. 2016 நான் சாமியார் ஆனேன். குருவானதிலிருந்து உண்மையிலேயே நான் கடவுளுடைய அழைத்தல வந்து ரொம்ப ஆழமா உணர்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட பணித்தளங்கள் எல்லாமே நல்ல பணித்தளங்கள். இந்தியாவில் இருக்கும்போது தங்கச்சி மடத்துல இருந்தேன் ஒரு வருஷம், அரசுமங்கலம் நல்ல பங்கு, காளையார் கோயில் நல்ல ஒரு அருட்பணியாளரோடு இருந்த அனுபவம். பல நிலைகள்லையும் கடவுள் எனக்கு வந்து ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்தார். எதற்கு? என்னை இன்னும் தகுதியான ஒரு இறைப்பணியாளராக, அருள் பணியாளராக மாற்றிக்கொள்வதற்கு அவர் ஏற்படுத்தி கொடுத்தார். நான் தேடி போய் என்னை உருவாக்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றதை காட்டிலும் கடவுளா எனக்கு நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டே இருந்தார், கொடுத்து கொண்டே இருந்தார். குருமடத்திலையும் அப்படித்தான் நிறைய அருட்பணியாளர்கள் என் மீது தனிப்பட்ட அன்பு காட்டி கவனம் செலுத்தி இதை செய்யி, அப்படி செய்யணும், இப்படி வரணும் அப்படின்னு சொல்லி என்னை நிறைய உருவாக்கினார்கள். எல்லாமே கடவுள் எனக்கு கொடுத்த கொடையாகத்தான் நான் பார்க்கிறேன். அதுக்கப்புறம் யூத்துல ஒரு 3 ஆண்டுகள் இருக்கும்போது நிறைய வாய்ப்புகள் கடவுள் எனக்கு இந்த சூழலை உருவாக்கி கொடுத்தார் என்னை தகவமைத்துக் கொள்வதற்கு. இப்போ நானும் என்ன தனிப்பட்ட விதத்துல எனக்கு நான் ஒரு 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 ஸ்கேல் வச்சிருப்பேன் இல்லையா? நான் வளருகிறேன்னா எந்தெந்த விதத்துல வளர்ந்துருக்கிறேன், எந்தெந்த துறையில வளருகிறேன், கடவுள் இருக்க ஐக்கியத்துல எப்படி இருக்கிறேன், அப்படி எல்லாம் நம்ம யோசிக்கும் போது எனக்கு நிறைவாக இருந்தது. அப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு பங்குல தவக்கால தியானம் கொடுக்கறதுக்கு ஒரு சாமியாரு என்னைய கூப்பிட்டார். அது எப்படின்னா, அப்போ நம்ம அந்த கேசியில கொஞ்சம் பிரசங்கங்கள்லாம் வச்சு ஓரளவு மக்களுக்கு தெரிய வந்துச்சு. அப்போ அந்த பங்குல இருக்கிறவர் போய் சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரி சாமி வந்து நம்ம மறை மாவட்டத்துக்காரர் தான், நல்லா பிரசங்கம் வைக்கிறாரு, நீங்க சாமியை கூப்பிடுங்க அப்படின்னு உடனே அவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். அவர் இந்த மாதிரி பிரிட்டோ சாமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். ஏன்னா அவர் நம்ம மேல வைத்திருக்கிற மரியாதையே வேறு, அந்த அன்பு என்பது வேறு அப்படின்னு சொன்ன உடனே சரி சரி நான் கூப்பிடுறேன், அவன் எனக்கு தெரிஞ்சவன் தான், நம்ம பையன் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ எனக்கு ஒரு அலைபேசியில் அழைப்பு வந்துச்சு. நான் எடுக்கலை. முதல் அழைப்பு நான் அப்போ நான் விளையாண்டுக்கிட்டு இருந்தேன், காலை நேரம் நான் பார்க்கல, கிரவுண்ட்ல இருந்தேன். அப்போ திருப்பி நான் வந்து அவர் கூப்பிடும் போது அவர் பேசிய விதம் வந்து எனக்கு அப்படியே ரொம்ப இன்சல்ட் பண்ற மாதிரி இருந்துச்சு. என்னடா ஃபோன் அடிச்சு எடுக்க மாட்டியா அப்படின்னாரு. என்னடா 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 ஃபோன் அடிச்சு எடுக்க மாட்டியா, எப்போ யாருன்னு கேட்டா அப்புறம் சொல்லுங்க சாமி அப்படின்னு. என்னமோ தியானம்லாம் கொடுப்பியாம்லடா, நல்லா பிரசங்கெல்லாம் வைக்கிறியாம்லடா கேள்விப்பட்டேன் சொன்னார்ரா என் பங்குல ஒருத்தர். சரி வந்துடா தவச காலத்துல அப்படின்னாரு. நான் சொன்னேன், சாமி தவச காலத்துல எந்த வாரம் அப்படின்னு. அப்போல்லாம் எனக்கு எல்லா வாரமே புக்காக இருந்துச்சு, ஒரு வாரம் தான் முதல் வாரம் மாத்திரம் ஃப்ரீயா இருந்துச்சு. அப்போ நான் சொன்னேன், சாமி கடைசி வாரங்கள்லாம் புக் ஆயிருச்சு சாமி. அடா அவ்வளோ தூரம் சொல்றேன், என்னடா உனக்கு என்ன சின்ன பையன், உனக்குலாம் எவ்வளோ கிராக்கி அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டாப்புல. எனக்கு ஒரு விதத்துல கோபமும் வந்துச்சு, ஒன்று என்ன இவ்வளவு தூரம் இன்டீசெண்டாக பேசுறாரே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. மொத்தத்தில் என்ன, அவர்கிட்ட நான் குருமாடத்துல நான் படித்தேன். அவர் என்னுடைய நான் மைனஸ் எம்ல இருக்கும் போது எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஒரு மனிதர் அப்படின்ற நிலையில அவர் மேல கொஞ்சம் மரியாதை இருந்துச்சு. பட் ஆனால் அன்னைக்கு அவர் பேசின விதம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி சங்கடமா இருந்துச்சு. சொன்ன உடனே அப்புறம் நான் ரெண்டாவது முறை இதே வார்த்தையை விட்டார். ஏடா இப்போதான் வளர்ந்து வரும்போதே இவ்வளவு தூரத்துக்கு நீங்க இவ்வளவு தூரத்துக்கு கிராக்கி பண்றீங்க, கூப்பிட்டா வரமாட்டேன்ற நீ ஏன்டா அப்படி இப்படின்னாரு. அப்ப நான் சொல்லிட்டேன், டக்குன்னு அடிச்சிட்டேன் அப்படியே, ஃபாதர் 15 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட படிக்கும் போது இருந்த பிரிட்டோவா நீங்க இன்னமும் என்னை நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அதையும் கடந்து எங்க அப்பா ஆயிரத்துல அடைக்கல மையம் அப்படிங்க அப்பா பேரை சொல்லிவிட்டார். அப்ப நான் சொன்னேன், எங்க அப்பா ஆயிரத்துல வேலை பார்க்கறாரு அப்படின்னா அவர் ஆயிரத்துல வேலை பார்க்கறதுடைய நோக்கம் வேற, அது ஒரு புனிதமான பணியா எடுத்து செஞ்சுட்டு இருக்காரு. நீங்க கண்டதை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க பேசுறீங்க, எனக்கு இதுக்கு மேல பேசுன நான் ஏதாவது பேசுற மாதிரி ஆயிருந்தேன் போன வைங்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டேன். அப்புறம் அவரா ரியலைஸ் பண்ணி அப்புறம் திருப்பி வந்து என்கிட்ட பேசிச்சார். அப்புறம் நான் மன்னிப்பு கேட்கணுமாடா அப்படின்லாம் சொல்லி பேசினாருன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, மாற்றத்தை எப்பவுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை வேணும். எல்லாருமே வளர்றோம் இல்லையா, எல்லாருமே வளர்றோம், எல்லா நிலைகளிலுமே நம்ம வளர்றோம். அந்த குருவானவர் பாருங்க, எனக்கு இன்னமும் அது மனசுல நிக்குது. நானும் பல முறை சொல்லியிருக்கிறேன், என்னுடைய அப்பா வந்து ஆயிரத்துல பணியாளராக இருக்கிறார். ஒரு சில நேரங்களில் ஒரு சில குருக்கள், எல்லாரும் இல்லை, ஒரு சில பேர் நண்பர்கள் ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, அடைக்கலம் வேண்டாம், எங்க அப்பா பேரை சொல்லி சொல்லுவாங்க, அடைக்கலமே இருக்கான்ல அப்படின்னுவாங்க. அதை நேர்முறையா சொல்லக்கூடியவங்களும் இருப்பாங்க. பரவாயில்ல, ஆயிரத்துல வேலை பார்க்கக்கூடியவருடைய பிள்ளையா இருந்தாலும் இன்னைக்கு இவ்வளவு தூரத்துக்கு நல்லா இருக்கிறாங்க. ஒரு சில பேர் அவன் என்ன அப்பா இங்க தானே வேலை பார்க்கிறாரு, அவங்க அப்பா அங்க நம்மகிட்ட தானே வேலை பார்க்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு அசட்டுத்தனமான ஒரு மட்டம் தட்டக்கூடிய நிலையிலையும் நான் கமெண்ட்ஸை கேட்டிருக்கிறேன். அப்பெல்லாம் கேட்கும் போது நான் இதை நினைச்சுக்கிருவேன், அந்த ஆண்டவருடைய நிகழ்வை. இன்னைக்கு வாசிக்கும் போது எனக்கு என்னுடைய வாழ்க்கை நடந்த நிகழ்வுகள் தான் என் மனசுக்கு வந்துச்சு. அதனால இயேசுக்கு என்ன மன வலியை அது கொடுத்துருக்கும், அந்த வலியை வந்து அந்த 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 வலி எவ்வளவு தூரத்துக்கு அவரை பாதிச்சிருக்கும் அப்படின்றத என்னால புரிஞ்சு கொள்ள முடிகிறது. அப்போ என்ன அப்படின்னா, ரெண்டு விதமான நிகழ்வு இங்க பார்க்கிறோம். என்ன செய்யறாங்க அப்படின்னா, இயேசு பல இடங்களுக்கு பணி செய்ய போகிறார். பல இடங்களுக்கு பணி செய்ய போகிறார். அவரு திருமுழுக்கு பெற்ற பிறகு அவர் தன்னுடைய பணியை தொடங்குவதற்கு நாசரேத்திலிருந்து போகும்போத மரியாவினுடைய மகனாக வெளியில போறாரு. அங்கங்க பணி செய்து வருகிற பொழுது ஒரு நல்ல போதகராக, ஒரு அருள் காரியங்களை செய்யக்கூடிய, ஒரு புதுமைகள் செய்யக்கூடிய மனிதராக தன்னுடைய சீடர்கள் எல்லாம் திரட்டிக்கிட்டு வரும்போத இந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இப்பவும் மரியாவுடைய மகன் தானே அவரு அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அவருடைய வளர்ச்சியை பாருங்கய்யா, எவ்வளவு தூரம் அவர் தன்னை பக்குவப்படுத்தி இருக்கிறாரு, எவ்வளவு தூரத்துக்கு அந்த இறையாட்சியை பற்றிய செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போயிருக்காரு, அவருடைய விசாலமான பார்வை எவ்வளவு வளர்ந்திருக்கு அப்படின்றதெல்லாம் அவங்க பார்க்கவே இல்லை. இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான sets of questions. First set of question என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, இயேசுடைய அந்த பேச்சு தரம், அதனுடைய அந்த மறையுரையாற்றக்கூடிய வல்லமையை பார்த்துட்டு, அதிசயங்களும் அற்புதங்களும் நடப்பதை பார்த்துட்டு அவங்க சொன்ன அந்த கேட்ட முதல் ரெண்டு கேள்வி சூப்பரான கேள்வி. அது என்ன கேள்வி பாருங்களே, அது தேடலுக்கான கேள்வி. எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது? இந்த வல்ல செயல்களை இவர் எப்படி செய்கிறார்? Very positive questions. இப்ப இந்த ரெண்டு கேள்வியும் கேட்கும் போது எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னா, எங்கிருந்து வந்துச்சு அப்படின்ற அந்த எந்த இடத்தை நோக்கிய ஒரு தேடல் இருக்கும். அது கடவுள்ல போய் முடியும். அப்ப கடவுள் தான்ற வல்லமையை கண்டுகொள்ள முடியும். இந்த வல்ல செயல்களை எப்படி செய்கிறார், இதை செய்யறதுக்கான சக்தி எங்க இருந்து வந்துச்சு, இந்த ஆற்றலின் ஊற்று எங்க இருக்கிறது அப்படின்னு சொல்லும் போது அதுல வந்து ஒரு நேர்மறையான தேடலுக்கான வளர்ச்சிக்கான ஒரு கேள்வி. இது ரொம்ப ஆரோக்கியமான கேள்வி. ஆனா அடுத்தவங்க கேட்ட கேள்விதான் பிரச்சனைக்குரிய கேள்வி. அது என்ன கேட்கிறாங்க? அவ்வளவுதான். என்ன அர்த்தம்? இந்த ஆசாரி இருக்கா அப்படி இல்லை, யாரு நம்ம சோசப்பு, அவங்க மயந்தானப்பா அவரு, அப்புறம் என்ன பெரிய இது இதுல மரியா மேரி இருக்கலாமா, மேரிமா அவங்க வீட்டுக்காரோட இறந்து போயிட்டார், அவங்க மயந்தானே, அப்புறம் என்ன பெருசு யோசேப்பு, அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி எல்லாரும் நம்மளோட இருந்தவங்க தானே அப்படின்ற இந்த பதில் இருக்கு, இந்த கேள்வி இருக்கு பார்த்தீங்களா? என்ன சொல்றாங்க? தச்சரின் மகன் தானே, மரியாவுடைய மகன் தானே அவன், இவன் இந்த அவங்களுடைய அண்ணன் தம்பி தானே அவர். இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் உண்மையிலே ஆண்டவருக்கு எரிச்சல் ஊட்டக்கூடிய கேள்விகள். இது வந்து அறிவு சொல்ற கேள்வி. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன கேள்வி வந்து ஞானத்தில் பிறக்கிறது. இந்த ரெண்டாவது சொன்ன கேள்வி அறிவில் பிறக்கிறது. ஞானமுள்ள பிள்ளைகளாக இருந்தால் மாற்றத்தை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக, அந்த மாற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களுடைய வல்லமையை நாம் அங்கீகரிக்கக்கூடியவர்களாக இருப்போம். அறிவின் அடிப்படையில் இருக்கிறது இந்த கேள்வி பாருங்களே. அப்போ அந்த ஒரே கூட்டத்துக்குள்ள, அந்த ஒரே ஊருக்குள்ள ரெண்டு குரூப் இருக்கு. அப்ப ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுட்டு அந்த வல்ல செயல்ல பார்த்துட்டு ஒரு குரூப் என்ன சொல்லுகிறது? என்ன இவரது ஞானம், எங்கிருந்து கிடைக்கிறது இவருக்கு இந்த சக்தி, இந்த வல்ல செயல்களை செய்வதற்கு? ஒரு குரூப். அந்த குரூப் அப்படியே அந்த ஞானத்தோடு தோன்றிய கேள்வியை வச்சுக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து அந்த கேள்விக்கான விடையை தேடும் போத இன்னொரு குரூப் சொல்லு, என்ன பெரிய ஞானம், என்ன பெரிய வல்ல செயல்கள், சூசமாய் தானப்பா அவன்.
மேரி மேரி மேந்தேன் அப்படின்றது தன்னையும் பின்னிழுத்து முன்னேற நினைப்பவரையும் பின்னிழுக்கக்கூடிய இந்த சக்தி இருக்குது பார்த்தீங்களா? இது ரொம்ப மோசமான ஒரு ஆட்டிடியூட் அப்படின்றத நான் நினைக்கிறேன். நான் அனுபவப்பட்டதுனால சொல்றேன். என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய சூழல் அப்படி இருக்கிறதுனால, நான் கண்டதுனால சொல்றேன். தயவு செஞ்சு யாரையும் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை சொல்லி மட்டம் தட்ட வேணாம். இன்னைக்கு சமூகத்துல அது போல என்னென்ன பார்வைகள் இருக்கிறது நமக்கு தெரியாது இல்லை. அவன் எல்லாருமே மனுஷனா தானே படைக்கப்படுகிறோம். நீங்களும் மனிதர்கள், நானும் மனிதர்கள். மேபி நம்முடைய பணியின் அடிப்படையில, நான் தேர்ந்து கொண்ட வாழ்க்கையின் அடிப்படையில இல்லறம் துறவரம்னு பிரிஞ்சிருக்கலாம். ஆனால் பிறப்பை மையமாக கொண்டு இன்னைக்கு ஜாதியை வச்சு நம்ம எத்தனை பேர் ஏற்றத்தாழ்வுகள் பார்க்கிறோம். தயவு செஞ்சு அப்படிலாம் நீங்க செய்யாதீங்க. முக்கியமா ஆராதனை சேனல் பார்க்கறது நீங்க செய்ய மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். சாதியை வச்சு பார்க்கறது, பொருளாதாரத்தை வச்சு இன்னைக்கு அப்படின்றது ஒரு காலத்துல கஷ்டப்பட்டாங்க. இன்னைக்கு அவங்க வளர்ந்து வளர்ந்து கஷ்டப்பட்டு வளர்ந்து கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி ஒரு உச்ச நிலையை அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா அதை பெருமையா பார்க்கணும். அப்ப அங்க இருக்கிறத விட்டுவிட்டு இங்க இருந்து வந்தவங்க தானே, இவ்வளவு தெரியாதா நமக்கு, இங்கிருந்து வந்தவங்க தானே, அந்த வார்த்தை சொல்லவே கூடாது. அதுபோல இன்னைக்கு மொழியின் அடிப்படையிலையும் நம்ம பிரிவினைகள் எல்லாம் பார்க்கிறோம். ஒரு சில மொழிகள் உயர்ந்த மொழிகள் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிறோம். அந்த மொழி சாதாரண சின்ன மொழி பேசக்கூடிய ஒரு கூட்டமா இருக்கலாம். அது அப்படியே வளர்ந்து வளர்ந்து வருது அப்படின்னா அந்த வளர்ச்சியை பார்க்கணும் மொழி இவங்க தானே. சில பேர் ஊரை வச்சு சொல்லுவாங்க, இந்த ஊர்ல இருந்து ஒருத்தர் வந்து பெரிய இடத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னா அதைத்தான் பார்க்கணும், இந்த ஊருக்கார தானே. இங்க நான் இருக்கிற பிலிப்பைன்ஸ்ல அந்த அந்த பிரச்சனை இருக்குது. சிட்டில இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் மெத்த மாணவர்களாகவும், வெளியூர்ல இருந்து இந்த ப்ராவின்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மற்ற தீவுகளில இருந்து இங்க வந்து குடியேறினவங்களை வந்து நல்ல நிலைமையில இருந்தாலும் சரி அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. இப்போ எங்க கோயிலே வந்து ஒரு சில நல்ல வாலண்டியர்ஸ் இருக்கிறாங்க, தாராளமா வந்து முன்பணி செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆல்டர் சர்வீஸ் இருப்பாங்க, லெக்டர்ஸ், கமெண்டேட்டர்ஸ் சொல்லி இருப்பாங்க, பாடகர் குழு இருக்கும், நைட்ஸ் ஆஃப் கொலம்பஸ் இருக்கும். யாராவது ஒரு நல்ல தலைமை பொறுப்புல இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம பெருமையா சொன்னோம்னா, ப்ராவின்ஸ்கார ஃபாதர் அவர் இங்கே மணிலாக்கார, அவரு நம்ம பங்கு சொந்த பங்கு நினைக்கிறீங்களா அங்க, இது நீங்களே சொல்லுவீங்க. குறிப்பா இன்னைக்கு சிட்டி பங்குல இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை நிறைய ஃபாதர்ஸே சந்திக்கிறாங்க. நல்லா பணி செய்யக்கூடியவர் தன்னார்வமா இருக்கிறாரு, குருக்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு பதவி கொடுத்து அல்லது ஒரு பொறுப்புல வைக்கிறோம் அப்படின்னா அவர் பொறுப்புல இருந்து எவ்வளவு தூரத்துக்கு வந்து பொறுப்பா செய்யறாருன்றதை பார்க்க விட்டுவிட்டு, என்ன நேத்து வந்து அவர் அந்த ஊர்க்காரர் தானே, அவங்களாம் நம்ம பங்குல இருந்து பாரம்பரியமா நம்ம பங்குலையா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா? அதுல ரொம்ப தவறான பார்வை. அப்படி செய்யறோம் அப்படின்னா அந்த நாசரேத்தில் இருந்த அந்த ரெண்டாம் தர மக்கள், நான் சொல்றேன் இப்ப ஆக்சுவலா மக்கள் தர மக்கள்ல வந்து முதல் தர மக்கள் ரெண்டாம் தர மக்கள் இல்ல, உங்களுடைய சிந்தனையின் அடிப்படையில, நீ சிந்திக்கிற விதத்தின் அடிப்படையில நீ ரெண்டாம் தர மக்களா தான் நம்ம இருக்கிறோம், முதல் தர மக்களாகத்தான் நம்ம இருக்கணும். அப்போ இன்றைக்கு ஒரு உறுதி எடுப்போம். அன்றைக்கு இயேசுவை குறைமதிப்பிட்டு பேசிய கூட்டத்தை போல் அல்லாமல் அந்த ஞானத்தோடு முதல் ரெண்டு கேள்வியை கேட்ட கூட்டத்தில் நம்ம சேர்ந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகரணும்.
மற்றவருடைய வளர்ச்சியை, அவருடைய மாற்றத்தை அங்கீகரிக்கக்கூடியவர்களாகவும், அந்த மாற்றத்திற்கான காரணம் நல்லது என்று சொன்னால் அதை நாமும் உட்கிரகித்து வளர்ச்சியை நோக்கி சென்று ஆண்டவருடைய பெயர் விளங்க நாம் செய்ய வேண்டும் அப்படின்றத ஒரு உறுதி எடுத்தோம் அப்படின்னா இன்றைக்கு இந்த நற்செய்திக்கு நாம கொடுக்கிற சரியான மரியாதையாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அன்பான ஆராதனை டிவியினுடைய நேயர்களே, இன்றைக்கும் இந்த செய்தி கடவுள் எனக்கு கொடுத்த செய்தியாகத்தான் நான் உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். மீண்டுமாக என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தை தான் நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையிலும் அப்படி நடந்துச்சு அப்படின்னா please you can share it in the comment. That could be a kind of enlightenment to the people, no? அப்போ உங்களுக்கு நடந்துருச்சுன்னா அதை கூட நீங்க விரும்பினால் நீங்கள் பகிரலாம். இல்லை என்றால் இந்த செய்தியை உங்களுடைய நண்பர்களோடு உறவுகளோடு பகிருங்கள். அவர்களும் பலன் பெறட்டும். எல்லோரும் இறைவனுடைய ஆட்சிக்குள் போவதற்கு உங்களுடைய பகிர்வு ஒரு காரணமாக இருக்கும். இயேசு நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறோம், உங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆமென்.